Warts அப்படின்றது ஒரு விதமான வைரஸ். தண்ணியிலேருந்தோ இல்லைன்னா காற்றுல இருந்தோ நம்ம ஸ்கின்ல அது வளர ஆரம்பிக்குது. யாருக்குமே Warts இல்லாதவங்களே இல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு எல்லாரோட ஃபேஸ்லேயும் கழுத்துலேயும் Warts இருக்குது. ஸோ நிறைய பேருக்கு இந்த Warts ஒரு பெரிய ப்ராப்ளமாக இருக்குது. கண்ணு கிட்ட தான் நிறைய பேருக்கு வருது இந்த இடம்லாம். ஸோ இது மெயினாக வந்து தண்ணியிலேருந்தோ காற்றுலேருந்தோ வரக்கூடிய ஒரு வைரஸ் அப்படின்றதுனால நம்ம ஃபேஸ்க்கு அடிக்கடி கிளென்ஸ் பண்ணி டோன் பண்ணி ஃபேஸ் பேக் போட்டு இதெல்லாம் செய்யும்பொழுது இந்த மரு வந்து சீக்கிரமாக படராமல் சீக்கிரமாக வராமல் இருக்கும். வீட்டில் இருக்கிறவங்களுடைய யாருக்கு இருக்கோ அவங்களுடைய சோப், அவங்களுடைய டவல் அதெல்லாம் நீங்களும் யூஸ் பண்ணாமல் நீங்கள் வந்து தனியாக உங்களோடத தனியாக வச்சுக்கலாம். அது especially for the face, neck இந்த மாதிரி ஏரியாஸ்க்கு நல்ல தண்ணியில் ஃபேஸ் வாஷ் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து இந்த மருக்கள் அதிகமாகாமல் இருக்கும். அடிக்கடி ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. ஒரு நாளைக்கு டூ த்ரீ டைம்ஸ் ஆகுது ஃபேஸ் வாஷ் பண்ணலாம். Kumudam Snegithi வியூவர்ஸ்க்கு வணக்கம். நான் beauty therapist Vasundhara. இன்றைக்கி நமக்கு மாடலாக இருக்கிறவங்க அனு. அனுவோட ஃபேஸில் சின்ன சின்ன Warts இருக்குது. ஸோ இந்த வாட்ஸை ரிமூவ் பண்ணலாமான்னு கேட்டாங்க. அதை நீங்களும் பார்த்த மாதிரி இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம செய்ய போகிறோம். Warts அப்படின்றது ஒரு விதமான வைரஸ். தண்ணியிலேருந்தோ இல்லைன்னா காற்றுல இருந்தோ நம்ம ஸ்கின்ல அது வளர ஆரம்பிக்குது. யாருக்குமே Warts இல்லாதவங்களே இல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு எல்லாரோட ஃபேஸ்லேயும் கழுத்துலேயும் Warts இருக்குது. சின்னதாக இருக்கும்போதே ரிமூவ் பண்ணிட்டா அது பெருசாகாமல் ஸ்கார் ஆகாமல் இருக்கும். ஸோ இப்போ இவங்களுக்கு ரொம்ப சின்ன சின்னதாக தான் இருக்குது. அதனால ஒரு க்ரீம் போட்டு இதுக்கான க்ரீம் போட்டு வெயிட் பண்ணியிருக்கோம். டைம் ஆயிடுச்சு. இப்போ நான் அதை எடுத்துகிட்டு பார்க்கலாம். எக்ஸ்ட்ரா க்ரீம் எல்லாம் வைப் ஆஃப் பண்ணலாம். சில பேருக்கு ஹெரிடிட்ரியாக இருந்தால் கூட வரும். நம்ம அப்பா அம்மா யாருக்காவது இருந்தால் நமக்கும் அது வர்றதுக்கான சான்ஸ் இருக்குது. ஸோ இப்போ இங்கே பார்க்கும்போது ரொம்ப சின்னதாக இருக்குது Warts. அவங்களுக்கு கண்ணுக்கே தெரியாத அளவுக்கு ரொம்ப சின்ன வாட்ஸாக இருக்குது.
கவர் பண்ணிக்கலாம், ஏன்னா கொஞ்சம் பேர்னிங் ஸ்மெல் கஷ்டமாக இருந்தால். அவ்வளோதான். ஒரு லைட்டாக எறும்பு கடிக்கிற மாதிரி தான் இருக்கும், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ பேர்ன் பண்ணியாச்சு. அவங்களுக்கு இருந்த கொஞ்சம் ஒரு நாலஞ்சு Warts சின்ன சின்னதாக இருந்தது, அதை நம்ம காட்ரைஸ் பண்ணியிருக்கோம். அடுத்ததாக அது மேலே நான் கிளென்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஆன்டிபயோட்டிக் ஆயின்மெண்ட் யூஸ் பண்ணுறேன். அவ்வளோதான். ஜஸ்ட் கொஞ்ச நேரம் அவங்க ரெஸ்ட் எடுக்கலாம். அதுக்கப்புறம் வெயிலில் போகும்போது கண்டிப்பாக சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா கவர்டாக போகலாம். ஸோ ஒரு ஆன்டிபயோட்டிக் ஆயின்மெண்ட் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன் அவங்களுக்கு. இவ்வளோ தான் wart removal அப்படின்றது. ஸோ பயப்பட அவசியம் கிடையாது, எல்லாருமே செஞ்சுக்கலாம். ரொம்ப சின்னதாக இருந்தால் உங்களுக்கு வலியும் ரொம்ப கம்மியாக இருக்கும். இப்போ இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சின்னதாக இருந்தது, வலியே இருக்காது, சீக்கிரமாக எடுத்துடலாம். பெருசாக போக போக கொஞ்சம் வலி இருக்கும், அதுவும் ஆனால் மருந்து போட்டு தான் எடுப்போம். ஸோ உங்களுக்கு வலி வந்து ரொம்ப மினிமலாக இருக்கும். ஸோ நிறைய பேருக்கு இந்த Warts ஒரு பெரிய ப்ராப்ளமாக இருக்குது. கண்ணுக்கிட்ட தான் நிறைய பேருக்கு வருது இந்த இடம்லாம். அதே மாதிரி கழுத்து பகுதி, folded areas like under arms, இந்த மாதிரி ஏரியாஸ்லேயும் வருது. ஸோ இது மெயினாக வந்து தண்ணியிலேருந்தோ காற்றுலேருந்தோ வரக்கூடிய ஒரு வைரஸ் அப்படின்றதுனால நம்ம ஃபேஸ்க்கு அடிக்கடி கிளென்ஸ் பண்ணி டோன் பண்ணி ஃபேஸ் பேக் போட்டு இதெல்லாம் செய்யும்பொழுது இந்த மரு வந்து சீக்கிரமாக படராமல் சீக்கிரமாக வராமல் இருக்கும். வீட்டில் இருக்கிறவங்களுடைய யாருக்கு இருக்கோ அவங்களுடைய சோப், அவங்களுடைய டவல் அதெல்லாம் நீங்களும் யூஸ் பண்ணாமல் நீங்கள் வந்து தனியாக உங்களோடதை தனியாக வச்சுக்கலாம், உங்களோட திங்ஸை தனியாக வச்சுக்கலாம். ஸோ that ஒருத்தர்கிட்டேருந்து ஒருத்தருக்கு ப பரவாமல் இருக்கும். ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து கேர் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரெகுலராக நம்ம வந்து இந்த மாதிரி skin care ரொட்டீனை ஃபாலோ பண்ணாலே மேலும் இது வராமல் இருக்கும். இந்த மரு வந்து யாருக்கெல்லாம் ஈஸியாக வரும்னா, ஃபேஸ் வாஷ் பண்ணாமல் அப்படியே படுக்கிறோம்ல, சில பேர் வெளியிலெல்லாம் போயிட்டு வந்து அதுக்கப்புறம் ஃபேஸ் வாஷ் பண்ணுறதில்ல, குளிக்காமல் அப்படியே படுத்துருவாங்க. அடுத்த நாள் காலையில் தான் குளிப்பாங்க. அந்த மாதிரி இருக்கும்பொழுது அந்த காற்றுல இருக்கக்கூடிய இந்த சின்ன வைரஸ் இது நம்ம ஸ்கின்ல உட்கார்ந்து அது படரும். அதனால் கண்டிப்பாக நைட்டில் படுக்கிறதுக்கு முன்னாடி நல்லா கிளென்ஸ் பண்ணிவிட்டு, டோனர் இருந்தால் டோனர் யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் நைட் க்ரீம் கூட யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு கேர், அதுதான் நைட் ரொட்டீன் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி காலையிலையும் ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு டோனரோ சீரமோ யூஸ் பண்ணி அதுக்கும் மேலே ஏதாவது டே ப்ரொடெக்ஷன் சன்ஸ்க்ரீன் அந்த மாதிரி ஏதாவது யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி கேர் எடுக்கிறவங்களுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா மரு கூட வராது. ஆனால் நம்ம கொஞ்சம் கூட கேரே இல்லைன்னா கிடுகிடுன்னு ஒரு வருஷத்துக்குள்ளே நிறைய மருக்கள் ஸ்ப்ரெட் ஆகும். அதே மாதிரி சில பேர் வந்து ஹார்ட் வாட்டரில் ஃபேஸ் வாஷ் பண்ணுவாங்க, இல்லைன்னா குளிப்பாங்க, அதாவது உப்பு கலந்த தண்ணீரில். ஸோ அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு சீக்கிரமாக மருக்கள் வரதை பார்க்கலாம். ஸோ நீங்கள் குளிக்கும்போது உங்கள் தண்ணி வந்து போர்வெல் தண்ணியாக இருந்தால் நீங்கள் அதில் வந்து குளிச்சிங்கன்னா கூட கடைசி ரின்சஸ்க்கு நல்ல தண்ணியை யூஸ் பண்ணிக்கோங்க. அது especially for the face, neck இந்த மாதிரி ஏரியாஸ்க்கு நல்ல தண்ணியில் ஃபேஸ் வாஷ் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு வந்து இந்த மருக்கள் அதிகமாகாமல் இருக்கும். ரிமூவ் பண்ணதுனால அதிகமாகுமான்னு சில பேர் கேட்பாங்க. அது கிடையவே கிடையாது. அது சின்னதாக இருக்கும்போது ரிமூவ் பண்ணிட்டா தான் அது வந்து ஸ்ப்ரெட் ஆகாமல் இருக்கும். அதனால் அதை பற்றி வழி பண்ண வேண்டாம். கண்டிப்பாக ரிமூவ் பண்ணிடுறது ரொம்ப நல்லது. ஸோ இந்த மாதிரி வந்து சில பேருக்கு அது ஒருத்தர்கிட்டேருந்து ஒருத்தருக்கு பரவும் வீட்டில். அதனால தான் சொல்கிறோம் don't use அவங்கள யூஸ் பண்ணுற அதே டவல், பில்லோ கவர், அதே மாதிரி அவங்களுடைய சோப் இதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணாமல் இருக்கிறது பெட்டராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி கேர் எடுத்துக்கலாம். அதே மாதிரி அதுக்கான பவுடர் கூட இருக்குது, மருக்கள் உதிர்ந்து போகிறதுக்கான பவுடர். அது வந்து பெரிய மருக்கள்லாம் விழாது, சின்ன சின்னதாக இருந்தால் அது விழுந்துடும். ஸோ அந்த மாதிரி பவுடர் வந்து போடோ வாட் அப்படின்ற பேரில் கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு பவுடர் கூட வாங்கி யூஸ் பண்ணலாம். இது வந்து காட்ரைசேஷன் மெத்தட் இப்போ நம்ம ரிமூவ் பண்ணது லேசரில் கூட இதை ரிமூவ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி பல விதமாக இருக்குது. ஆனால் க்ரூடான மெத்தட். ஸோ அந்த மாதிரி முடி கட்டி வச்சா கண்டிப்பாக திரும்பி கூட வளர்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் அது வந்து கொஞ்சம் க்ரூடான மெத்தட் தான். சில பேர் த்ரெட்டாலேயே ரிமூவ் பண்ணுவாங்க, அதெல்லாம் வந்து செப்டிக் கூட ஆகலாம். அதனால் கேர்ஃபுல்லாக இந்த மாதிரியான ஒரு டைம் டெஸ்டடான ஒரு மெத்தடில் ரிமூவ் பண்ணிக்கிறது பெட்டர். ஸோ இந்த மாதிரி சின்னதாக இருக்கும்போதே போய் நீங்கள் செஞ்சுக்கோங்க. கண்ணுக்கு மேலே கண்ணோட சைட்லலாம் இருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு டாக்டர்கிட்ட போய் ரிமூவ் பண்ணுறது பெட்டராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி இந்த மருக்களை நம்ம டீல் பண்ணலாம். சில பேர் நகத்தால் அதை இழுத்துருவாங்க.
ஏன்னா அது வந்து ஈஸியாக வந்துடுறதே அப்படின்னு சொல்லிட்டு சின்னதாக இருக்கும்போது அது வந்து கண்டிப்பாக அந்த இடத்துல ஒரு பெரிய ஸ்காரை உண்டு பண்ணிடும். அது போகிறதுக்கே ரொம்ப நாள் ஆகிடும் அதுக்கப்புறம். ஸோ நகம் படாமல் பார்த்துக்கிறது ரொம்ப அவசியம். ஸோ இன்னும் சில பேர் அதை அப்படியே இழுத்து அது வந்து ஊதுபத்தியால் பேர்ன் பண்ணுவாங்க, நான் பார்த்துருக்கேன். ஸோ ஏதாவது ஒன்று வச்சு பேர்ன் பண்ணுவோம். இப்போ நம்ம பண்ணுற மாதிரி அவங்க வந்து ஒரு அகர்பத்தியால் அதை பேர்ன் பண்ணுவாங்க. அதுவும் ரொம்ப க்ரூடானது தான். Because அதில் இருக்கிற டஸ்டெல்லாம் நம்ம ஸ்கின்குள்ளே இறங்கும், அதுலேருந்து ஏதாவது செப்டிக் ஆகாமல் இருக்கணும். ஸோ இது வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக செய்ய வேண்டியது. ஏன்னா நீடில் இன்வால்வ்டாக இருக்கிறதுனால இந்த கொஞ்சம் பார்த்து தான் இதை செய்யணும். அடிக்கடி ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. ஒரு நாளைக்கு டூ த்ரீ டைம்ஸ் ஆகுது ஃபேஸ் வாஷ் பண்ணலாம். அதுவும் பைக்கில் போகிறவங்க, வெயிலில் போகிறவங்க கண்டிப்பாக ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கணும். வாஷ் பண்ணி அப்படியே விடாமல் கொஞ்சம் டோனர், கொஞ்சம் மாய்ஸ்சரைசர், இல்லைன்னா சன்ஸ்க்ரீன் இது மட்டும் யூஸ் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா உங்கள் ஸ்கின் போர்ஸ் மூடி இருக்கும், சீக்கிரமாக மருக்கள் உட்கார்ந்து படராது. ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து வீட்டில் எடுத்துக்கக்கூடிய சில ப்ரிகாஷ்னரி மெஷர்ஸ். இது பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா மருக்கள் வராமல் இருக்கும். வந்த மருக்களை கண்டிப்பாக ரிமூவ் பண்ணிவிடுங்க. இப்போது அணுக்கு நம்ம ரிமூவ் பண்ணியிருக்கோம். நீங்கள் பார்த்தீங்க, ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கூட ஆகலை, அது ஜஸ்ட் அப்படியே அங்கங்கே பேர்ன் பண்ணிட்டோம். இது போட்ட அன்னைக்கு நம்ம சோப் யூஸ் பண்ணக்கூடாது, வேறு எதுவும் க்ரீமோ இல்லைன்னா மேக்கப் எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது. அடுத்த நாள் சோப் போட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணலாம், ஒன்றும் ஆகாது. ஜஸ்ட் லைட்டாக கொஞ்சம் பர்னிங் சென்சேஷன் இருக்குன்றதுனால அதை சொல்கிறோம். அதே மாதிரி கெமிக்கலாக எதுவும் யூஸ் பண்ணாதீங்க. இதை எடுத்த அன்றைக்கி கெமிக்கல்ஸ் எதுவுமே யூஸ் பண்ண வேண்டாம். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஃபவுண்டேஷனோ இல்லைன்னா ப்ளஷர் இதெல்லாம் போடாமல் நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். ஸோ ஒரு நாள் விட்டுட்டு அடுத்த நாள் நீங்கள் சன்ஸ்க்ரீன் போட்டு கூட வெயிலில் போகலாம். ஸோ ஒன்றும் பிரச்சனை இருக்காது. இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள்.